சங்கை மிக்கவர்களே, நாலு விஷயத்தை கேட்கிறாங்க. யாரு? ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா. ரப்பே, முதல் விஷயம் நாளை எழுதி வச்சுக்கங்க. முதல் விஷயம், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் என் வாழ்க்கை முழுவதிலும் நான் போற பாதையும் இருக்கும் வழியும் நான் எங்கு போனாலும் எதில் ஈடுபட்டாலும் அத்தனையும் அது நேர்வழியாகவே இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன். எதுல போனாலும் நேர்வழியா இருக்கணும். நேர்வழிங்கிறது தொழுகையில மார்க்கத்துல மட்டும் இல்ல, நம்ம எங்கேயாவது போய் நேர்வழிக்கு மாற்றமான இடத்துல போய் மாட்டிக்கிடக்கூடாது, அல்லது யாராவது நம்மை மாட்டி விட்டுறக்கூடாது. நேர்வழியை விட்டும் வெளியில போயிடக்கூடாது. லட்சோப லட்ச மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை அனுமதிச்சு கையேந்தும் போது ஒரு ரெண்டு பேர் கேட்காம இருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அது பிடிக்காது. அவங்களாவது யோசிக்க வேண்டாமா? இத்தனை கோடி பேர் கையேந்தும் போது நாம ரெண்டு பேர் கையை தூக்காம இருந்தால் இந்த இத்தனை கோடி பேரையும் அல்லாஹ் தூக்கி வீசிட்டு நம்ம ரெண்டு பேரையா பார்ப்பான் என்ற யோசனை கூட இல்லையா? யோசனை கூட இல்லை. கோடி பேர் கையேந்துறாங்க, கோடி பேருக்கு அல்லாஹ் இல்ல அந்த ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல். என் பெருமான் அதை தெளிவுபடுத்தினான். அல்லாவின் பார்வையும் அருளும் பெண்ணம்பெரிய கூட்டத்திற்கே கிடைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈமான் இருக்கணும். என்ன இருக்கணும்? ஈமான் இருக்கணும். எனவே நமக்கு தெரியாமல் நாம் வழிகேட்டுக்கு போவோம், நமக்கே தெரியாது. ஆனால் ஒரு வகையில் நமது மனசு சமாதானப்படும், நாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்று. ஏமாந்து விடாதீர்கள். மனசுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு விடாதீர்கள். உங்கள் மனசு சொல்லும் நம்ம சரியாக போகிறோம். கேட்டார்கள் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் போகும் இடமெல்லாம் நேர்வழியில் இருக்க வேண்டும். அந்த துஆவை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கபூல் செய்வானாக. இந்த சமூகம் வழிகேடு என்பதில் மொத்தமாக போக மாட்டார்கள். பெருமானாருடைய சுப செய்தி, இந்த சமூகம் மொத்தமாக வழிகேட்டில் போக மாட்டார்கள். ஏதோ ஒரு நூறு பேர் இருப்பாங்க, அங்க ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க, இங்க ஒரு முன்னூறு பேர் இருப்பாங்க, இங்க லட்சம் இருப்பார்கள். அவர்கள்தான் நேர்வழியாளர்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானா. அப்போ நேர்